யாரும் இல்லாத இடத்தில் நாம் செய்யும் செயலுக்கு ஒருவரும் சாட்சி இல்லை என நினைத்துக் கொள்வது மிகவும் தவறு. ஏனெனில் கல்யாண குணம் கொண்ட பகவான் அனைத்துள்ளும் நுழைந்து நீக்கமற வியாபித்திருக்கும் விஷ்ணுவாக இருக்கிறார். நாம் இருக்கும் இடம், சுவாசிக்கும் காற்று, சுற்றுப்புற வெப்பநிலை எனும் அக்னி, நாம் சுவாசிக்கும் காற்று, நாம் குடிக்கும் தண்ணீர், நம்மை தாங்கும் பூமி என அனைத்திலும் பகவான் இருக்கிறார். நம்முள் உறைந்திருக்கும் பரமாத்மாவாக இருப்பது பகவானே. இவ்வாறு அனைத்திலும் இருக்கும் பகவான் நம் தூள கண்களுக்கும் புலப்படாமல் எங்கும் நீக்கமற வியாபித்திருக்கிறார். எனவே பகவானின் சாட்சி நம்மை சுற்றி எப்போதும் எங்கும் எக்காலத்திலும் இருந்து கொண்டே இருக்கிறது. எனவே பகவானே முழு முதற் சாட்சி. நமது மனதிலும் பகவான் இருப்பதால் நமது எண்ணங்களுக்கும் அவரே சாட்சியாவார். நல்ல எண்ணங்களை செயல்களாக அமைத்து கொண்டால் அதுவும் ஒரு நாள் பெரும் தவமாகும். பகவானின் சாட்சியை கருத்தில் கொண்டு நாம் நல்லதை நினைத்து நல்லதையே செய்வோம். ஓம் நமோ நாராயணா. ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கிருஷ்ணா.